சாண்டில்யனின் ராஜதிலகம் அத்தியாயம் எண்பது. அம்பிகே, உனக்கு ஒரு விண்ணப்பம். ஆண்கள் பெண்கள் ஆகிய இருபாலரையும் பூமி தேவியே ஈன்றெடுத்தாலும் சங்கடமோ சங்கோஜமோ ஏற்படும் சமயங்களில் பூமியை நோக்கும் மரபு பெண்களுக்கே இருந்து வருகிறது. தாய் பக்கத்தில் இல்லாத சமயத்தில் பூமி பிராட்டியே தாயாகிறாள் பாவைகளுக்கு. ஆகவே தண்டி மகாகவி கேட்ட தர்ம சங்கடமான கேள்வியை காதில் வாங்கியதும் மைவிழிச் செல்வி நிலத்தை நோக்கியதில் விந்தை என்ன இருக்கிறது? தன் உள்ளத்தை தொடும், நாணத்தை உச்சிக்கு கொண்டு செல்லும் அத்தகைய கேள்வியை ஆச்சாரியர் கேட்பார் என்று அவள் எதிர்பார்க்கவே இல்லை. விழுந்தையில் பல்லவ இளவல் சொன்ன அதே வார்த்தை தொலைவில் காஞ்சியில் உள்ள ஆச்சாரியருக்கு எப்படி தெரிய வந்தது என்று சிந்தித்து நாணத்துடன் பெருவியப்பையும் அடைந்தாள் அப்பெண்ணரசி. அவள் மௌனமாயிருந்தது மட்டுமின்றி நலைநிமிர்ந்து தன்னை பாராமலும் இருக்கவே தண்டி மகாகவி, பல்லவ பேரரசின் பிற்கால ராணியை தன்னந்தனியாக சத்துருக்கள் அடங்கிய இந்த நகருக்கு ஏன் அனுப்பி வைத்தான் பல்லவ இளவல் என்று மீண்டும் வினவினார். இரண்டாவது முறை ஆச்சாரியர் வினவிய பிறகு தான் வாழாவிருப்பது மரியாதைக்கு குறைவு என்பதை உணர்ந்த மைவிழி வாய் திறந்து பேசினாள். ஆனாலும் நேராக கேள்விக்கு பதில் சொல்லாமல், ஆச்சாரியர் திடீரென்று இந்த அடியவளுக்கு பெரும் பட்டத்தை அளிக்கிறார் என்று கூறினார். தண்டி மகாகவி அவளை நோக்கி மெல்ல புன்முறுவல் கொண்டார். பட்டம் பெரியதாயிருக்கலாம், ஆனால் தகாத பட்டம் அல்லவே என்று கூறினார் அன்புடன். நான் ஒரு ஒற்றன் மகள் என்று துவங்கிய அவள் பேச்சை அங்கேயே கத்தரித்து விட்ட தண்டி மகாகவி, அது புதிய செய்தி அல்லவே என்று சொன்னார் சர்வசாதாரணமாக. ஒற்றன் மகள் எப்படி ராணியாக முடியும் என்று கேட்டாள் மைவிழி உண்மையை மறைத்து. ஒற்றன் மகள் ராணியாவது கஷ்டம்தான். உணர்கிறீர்களா ஆச்சாரியரே? ஆம், உணர்கிறேன். ஆனால் அதை மாத்திரம் உணரவில்லை. வேற எதை உணர்கிறீர்கள்? எனது சீடனின் கண்ணியத்தை, பல்லவ மரபின் நீதியை.
தங்கள் சீடனின் கண்ணியத்தையா? ஆம் பெண்ணே, உன்னை மணக்க இஷ்டமில்லாவிட்டால் ராஜசிம்மன் உன்னிடம் நெருங்கி பழகி இருக்க மாட்டான் என்று சுட்டிக்காட்டினார் மகாகவி. ஏன் ரங்கப்பதாகா தேவியிடம் அவர் நெருங்கி பழகவில்லையா என்று வினவினாள் மைவிழி சற்றே தலை நிமிர்ந்து. ஆம், பழகினான். அவளும் ஒரு ராணியாக போகிறாள் இந்த சாம்ராஜ்யத்திற்கு என்ற தண்டி மகாகவி, இந்த இரண்டு ராணிகளுடன் என் சீடன் நிறுத்திக் கொள்ள அம்பாள்தான் அருள் புரிய வேண்டும் என்று நகைத்தார் மெல்ல. பிறகு நிதானப்பட்ட ஆச்சாரியர் மேலும் சொன்னார், விக்ரமாதித்தன் தென் திசை விஜயத்திற்கு சென்று விட்டான். இந்த சமயத்தில் பல்லவ இளவல் உன்னை இங்கு அனுப்பியிருக்கிறான், அதிக துணை ஏதுமே இல்லாமல். அவனை பற்றி என்ன நினைக்கிறாய் மைவிழி? அவன் உன்னை விட இந்த காஞ்சியை, பல்லவ பேரரசை அதிகமாக நேசிக்கிறான். தனது குடிமக்களை சாளுக்கிய ஆதிக்கத்திலிருந்து மீட்க பிரயத்தனப்படுகிறான். ஆகவே உன்னை வேவு பார்க்க இங்கு அனுப்பியிருக்கிறான். அதுவும் என் மாளிகைக்கு. அரசியலில் தலையிட இஷ்டமில்லாத இந்த கவியின் மாளிகைக்கு, அம்பாளின் இந்த அருள் கிரகத்திற்கு அனுப்பியிருக்கிறான் என்றார். அத்துடன் ராஜசிம்மன் என்னையும் வேவு பார்க்க உபயோகப்படுத்த இச்சிக்கிறானே என்றும் கேட்டார். இதை கேட்டதும் மைவிழியின் முகம் நன்றாக உயர்ந்தது. ஆச்சாரியரை நோக்கி, இல்லை ஆச்சாரியரே, அதல்ல அவர் நோக்கம். சந்துகனும் மற்றோரும் வேவு பார்ப்பார்கள். அவர்கள் கொடுக்கும் செய்திகளை ஓலையில் தீட்டி அனுப்பத்தான் குருநாதரையும் அடியவளையும் எதிர்பார்க்கிறார் இளவரசர் என்றாள் சற்று கணீர் என்ற குரலில். தண்டி மகாகவி தமது அழகிய முகவாய்க்கட்டையை வலது கையால் மெல்ல தடவிக்கொண்டே சொன்னார், வேவுக்கு உடந்தையாயிருப்பதும் வேவு பார்ப்பதைப் போலத்தானே என்று கூறினார் தீர்க்க சிந்தையுடன். அது கிடக்கட்டும். விழுந்தையில் பரமேஸ்வரவர்மன் கங்கனால் முறியடிக்கப்பட்டதை கேள்விப்பட்டேன். பல்லவனை பாதுகாக்க ரங்கப்பதாகாதேவியும் இளவரசனை மீட்க நீயும் சென்றீர்கள் இந்த மாளிகையிலிருந்து. பிறகு என்ன நடந்தது என்றார். ரங்கப்பதாகாதேவி தனது தந்தையிடம் சென்றாள். பிறகு தந்தையை அழைத்துக் கொண்டு கங்கநாடும் சென்று விட்டாள். என்னை இங்கு அனுப்பிவிட்டார் இளவரசர். விழுந்தையின் பாதுகாப்பையும் பலப்படுத்தி விட்டார் என்று கூறினாள்.
பரமேஸ்வரவர்மன் தோல்வியால் நெஞ்சு உருகி குலைந்து இருக்கிறானா என்று வினவினார் தண்டி. படுகாயம் அடைந்தார் போரில். அவர் புரவி அதிசயம் அவரை தப்புவித்து அரண்மனைக்கு கொண்டு வந்து விட்டது. நான் வேட்டுவ மாளிகைக்கு செல்லும் முன்பே அங்கிருந்து தப்பிவிட்ட இளவரசர் மருத்துவ வேடம் பூண்டு விழுந்தைக்கு நுழைந்து தந்தைக்கு சிகிச்சையும் செய்தார் என்றாள் மைவிழி. இளவரசன் மருத்துவத்திலும் கை தேர்ந்தவன் என்றார் தண்டி மகா கவி பெருமையுடன். சீடரை பற்றி அதிக பெருமைப்பட வேண்டாம் என்ற மைவிழி புன் சிரிப்புடன் சொன்னாள். ஏனோ அவரால் ஏற்படவில்லை மன்னருக்கு குணம், வேறு யாரால்? மரணகாயம் அடைந்தவரை ஒரே நாளில் நடக்க வைக்க வேறு யாரால் முடியும்? யாராலும் முடியாது. முடியும் என்று செய்து காட்டினார் ஒருவர், இளவரசரின் நண்பர் யாங்சின். தண்டி பேரதிர்ச்சி அடைந்தார் இந்த பதிலை கேட்டு. அந்த சீனனா என்று வியப்பு ததும்பிய குரலில் வினவும் செய்தார். ஆம், சீனன் மருத்துவம் தெரிந்தவனா? உங்கள் சீடர் மட்டுமல்ல, அவனேடோ மருத்துவம் தெரிந்தவர் இந்த பாரதத்திலேயே கிடையாது என நிரூபித்து காட்டினான் சீனன் என்றாள் மைவிழி. அப்படி என்னதான் செய்து விட்டான் அவன் என்று மேலும் கேட்டார் தண்டி மகாகவி. ஊசிகளை செருகினான். காயத்திலா? இல்லை, கைகளிலும் கால்களிலும். பிறகு மார்பு காயத்திற்கு நான் இதுவரை காணாத சிகிச்சை செய்தான். மன்னர் அன்றே எழுந்து நடக்க ஆரம்பித்து விட்டார். மகாகவி தண்டி மயங்கி நின்றார் பல வினாடிகள். இது என்ன விந்தையா வித்தையா தெரியவில்லையே என்றும் கேட்டார். தங்களுக்கென்ன, எங்களுக்கும் தெரியவில்லை. ஏதோ மாயாஜால வித்தை போல் இருந்தது அவன் சிகிச்சை. ஆனால் அதை அவன் சர்வ சகஜமாக செய்தான். மன்னவர் மரணகாயப்பட்டதாக நினைத்த மற்றவர்கள் காயம் ஆறி மன்னர் நடக்க பத்து நாள் ஆகும் என்றார்கள். இல்லை என்பதை சீனன் நிரூபித்தே விட்டான். அப்படியானால் மன்னர் இப்பொழுது பரிபூர்ண சுகமடைந்து விட்டார் என்று சொல் என்று வினவினார் தண்டி மகிழ்ச்சியுடன். மைவிழிச் செல்வி மிகுந்த பெருமையுடன் சொன்னாள். நான் இங்கு வருவதற்கு முன்பு நடந்த மந்திராலோசனையில் மன்னரும் கலந்து கொண்டார். இரண்டொரு நாளில் ஆந்திர நாடு செல்லவும் சித்தமாகிவிட்டார் என்று. நம்ப முடியாத இந்த விசித்திரத்தை கேட்டதும் தண்டி மகாகவி மட்டுமில்லாமல் சந்துகனும் பிரமித்து போனான். ராணி, தாங்கள் இதை சொல்லாமல் வேறு யார் சொல்லியிருந்தாலும் பொய் என்று நினைத்திருப்பேன். சீனன் மந்திரவாதியாய் இருக்க வேண்டும், இல்லாவிட்டால் இது சாத்தியமே இல்லை என்று கூறினான் சந்துகன்.
என்ன பெரிய கொல்லரே, புது பட்டம் சூட்டி அழைக்கிறீர்கள் என்றாள் மைவிழி. பல்லவராணி என்று மகாகவியின் வாயிலிருந்து வந்த பிறகு வேறு எப்படி அழிக்க முடியும் தேவி? கவிவாய்க்கு பொய்க்குமா என்றான் சந்துகன். நேரடியாக அதற்கு பதில் சொல்லவில்லை மைவிழி செல்வி. சீனன் மாத்திரமல்ல, எந்த மந்திரமும் போடவும் இல்லை. நமக்கு புரியாத ஒரு ரண சிகிச்சை சீனன் செய்தான். அவர்கள் நாட்டில் அந்த சிகிச்சை சர்வ சகஜமாம், தொன்று தொட்டு இருந்து வருகிறதாம் என்றும் கூறினாள். அதற்கு பிறகு நின்ற இடத்திலேயே வார்த்தைகளை வளர்த்த விரும்பாத மகாகவி மைவிழியை அவள் முன்பிருந்த அறைக்கு அனுப்பிவிட்டு சந்துகனையும் சிறிது நேரம் உறங்க பணித்தார். கிட்டத்தட்ட வெள்ளி முளைக்கும் நேரத்தில் அவர்கள் சென்று கண்ணயர்ந்து படுத்தார்கள் தத்தமது கட்டிலில். மறுநாள் காலையில் எழுந்து பூஜை புனஸ்காரங்களை முடித்துக் கொண்டதும் தமது சீடர்கள் முக்கியஸ்தர்களான இருவரையும் சந்துகனையும் மைவிழியையும் தமது அறைக்கு வரும்படி அழைத்தார். அவரது அறையில் வந்து குழுமிய பிறகு தண்டி மகாகவி அவர்களை பார்த்து சொன்னார், இப்பொழுது நமது தலையில் பெரும் பாரம் சுமந்திருக்கிறது. பல்லவ மன்னனும் அவன் மகனும் நம்மையே நம்பி இருக்கிறார்கள். இங்கிருக்கும் விவரங்களை அறிந்து அனுப்ப இந்த அலுவல்களை சந்துகன் மேற்கொள்ள வேண்டும். காஞ்சியின் நிலை என்னவென்று எனக்கு புரியவில்லை. திடீரென்று விக்ரமாதித்தன் தென் விஜயத்திற்கு கிளம்பிவிட்டான். தவிர தனது போர் மந்திரியை இங்கு நிறுத்திவிட்டு போயிருக்கிறான். ஆகவே அவன் இல்லாததால் காஞ்சியை கைப்பற்றலாம் என்பது வீண் கனவு. ஸ்ரீராமபுண்ணிய வல்லபர் இங்கு இருப்பது காஞ்சிக்கு பெரிய பாதுகாப்பு. காஞ்சியின் காவலனான பல்லவனுக்கு ஆபத்து. இவற்றையெல்லாம் தீர விசாரிக்க வேண்டும். ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் என்னென்ன ஏற்பாடுகளை செய்கிறார், காஞ்சியை காப்பாற்ற சைன்யத்தின் எந்த பகுதி, எத்தனை படை வீரர்கள் இங்கு இருக்கிறார்கள், வேறு எங்கெங்கு இருக்கிறார்கள், இதையெல்லாம் அறிய வேண்டும். சந்துகா, நாளை முதல் விவரங்களை நீ விசாரித்துக்கொள். உன் ஒற்றர்களை நகரமெங்கும் தெரியவிடு. பல வேடங்களில் இரவில் தகவல் சொல். மைவிழி ஓலை தீட்டுவாள். அதை அனுப்பும் பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்வேன். மகாகவி சொன்னதை மைவிழியும் மற்றோரும் ஒப்புக்கொண்டு தலை தாழ்த்தி தங்கள் ஆமோதிப்பையும் தெரியப்படுத்தினார்கள். அன்று மாலையே சந்துகன் பின்புற வழியாக முனியோர் வேடம் தாங்கி அந்த மாளிகையிலிருந்து மறைந்தான். இரண்டு மூன்று நாட்கள் அவன் திரும்பவே இல்லை. நான்காம் நாள் திரும்பிய பொழுது நள்ளிரவில் பழையபடி உள்ளே நுழைந்தான் பின்புற வாசல் வழியாக. காஞ்சியின் நிலையையும் சாலைகளை ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் அடைத்து விட்டதையும் விளக்கினான். அப்படியானால் எந்த பாதையில் பல்லவர் வந்தாலும் போர் இருக்கிறது என்று சொல் என்றார் தண்டி மகாகவி. ஆமாச்சாரியரே.
என்றான் சந்துகன் தீனமான குரலில். மகாகவி தண்டி கூட விக்ரமாதித்தனின் ஏற்பாடுகளைக் கண்டு திகைத்துப் போனார். மறுநாள் காலை நீராட்டம் முடிந்து பூஜை அறைக்கு செல்லுகையில் மைவிழியையும் அழைத்துச் சென்று சில ஓலை நறுக்குகளை கொடுத்து சந்துகன் தெரிவித்த செய்திகளை எழுத்தாணியால் பொறித்துவிடு என்று கட்டளையிட்டார். யாருக்கு எழுதட்டும் என்று கேட்டாள் மைவிழி. அவனுக்குத்தான் என்றார் தண்டி. நறுக்கு ஓலைகளையும் எழுத்தாணியையும் அவளிடம் கொடுத்துவிட்டு, ஓலை எழுதி அம்பிகையின் திருவடியில் வை, சீக்கிரம் வருகிறேன் என்று கூறிவிட்டு வெளியே சென்றார் ஆச்சாரியர். ஓலைகளையும் எழுத்தாணியையும் எடுத்துக்கொண்ட மைவிழி அம்பிகையின் அருள்முகத்தை நோக்கினாள். ஓலையையும் நோக்கினாள். எப்படி ஆரம்பிப்பேன் ஓலையை, என்னவென்று அழைப்பேன் அவரை என்று எண்ணியதால் ஓர் எழுத்துக்கூட ஓலையில் ஓடவில்லை நாணத்தாள் அந்த நங்கைக்கு. இங்கு யாரும் இல்லை, இருப்பினும் அவருக்கு எழுதுவது என்றால் வெட்கமாயிருக்கிறதே என்று சற்று வாய்விட்டும் சொல்லிக் கொண்டாள். அம்பிகே, உனக்கு ஒரு விண்ணப்பம். இந்த கை ஓடமாட்டேன் என்கிறது. சகலத்துக்கும் சக்தி கொடுக்கும் தாயே, இதை சற்று அசையச் சொல்லேன் என்று மனதுக்குள் கேட்டுக்கொண்டாள். பிறகு எழுத முற்பட்டு நான்கைந்து ஓலைகளை வீணாக அடித்தாள். முடிவில் துணிவு கொண்டு அன்பரே என்று துவக்கினாள். கை ஓடியது வேகத்துடன், மார்பும் அடித்து கொண்டது வேகத்துடன், உணர்ச்சிகளும் அவளை ஆட்கொண்டன.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.